பஸ்ல வந்து இது இம்மூவபிளா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, சரியா?
அது மாதிரி பண்ணக்கூடாது.
அதை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஆடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக மேபி கட்டி வச்சிருக்கலாம். பட் அந்த டைய வந்து ரிலீஸ் பண்றது ஈஸியா எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா?
இல்லை,
டெய்லி அவர் சொன்ன மாதிரி வண்டியில ஏறிட்டு லைட்டா அந்த இடம்லாம் தொடச்சிட்டு நீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்களோ அப்போ ஒரு வாட்டி இதை செக் பண்ணிக்கோங்க. அந்த நீடில் கிரீன்ல இருக்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. என்னைக்கு நம்மளுக்கு அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. பட் ரெகுலரா நம்ம இதை செக் பண்ண வேண்டியது என்னைக்கா இருந்தாலும் ஒரு பெரிய இழப்பை வந்து தவிர்க்கும் உங்களோட ஒரு சின்ன அந்த ஆட்டிடியூடும் அந்த ஒர்க்கும், சரிங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலேருந்து வரும்போது இதில் வந்து சீல்டு வச்சுருப்போம். அந்த சீல்டே நம்ம உடைக்காமையே வச்சுருப்போம். அது நம்மளுக்கு இப்போ இது யூஸ் பண்ணுறதுக்காக எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த சீல்டை வந்து பிரிக்கணுன்ற எண்ணமே வராது. இழுத்து இழுத்து பார்ப்போம், வராது. அப்போ அதுங்காட்டியும் ஃபயர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஏன்னா ஃபயர் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சீல்லாம் எடுத்துடணும். இதில் ஒரு சீல் வச்சு.